நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இந்த வீடியோவில் நம்ம 2025 வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஜாதகத்தில் வந்து மற்ற கிரகங்கள் வந்து எந்த அளவு வீக்காக இருந்தாலுமே குருவோட பார்வை நமக்கு வந்து அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கும். குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. இவ்வளோ சிறப்பான குரு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற கிரகங்கள்ல அதிக சுபத்தன்மை கொண்ட கிரகங்கள்ல மிக முக்கியமான ஒரு கிரகம் குரு பகவானுங்க. குரு அப்படின்னாவே இதுல வந்து ஒரு அர்த்தம் இருக்குங்க. கு இர் உ அப்படிங்கிற ஒரு பதத்தை வந்து நம்ம குருங்கிற பதத்தை இந்த மூன்று எழுத்துக்களாக பிரிக்கலாம். இதுல கு அப்படின்னா சித்தியை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து இர் அப்படின்னா பாவங்களை போக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உ அப்படின்னா சிவனும் நாராயணனும் சேர்ந்த அம்சம். அப்ப இந்த குருங்கிற ஒரு வார்த்தையில இவர் வந்து சித்தியை அறிவை கொடுக்கக்கூடியவர், நம்மளோட பாவங்களை போக்கக்கூடியவர், இறையை அதாவது சிவனையும் நாராயணனும் இணைந்து ஒரு அருளை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை குரு பகவானுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த எழுத்துல இருந்தே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இவ்வளோ சிறப்பான இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு 14/5/2025 சித்திரை மாதம் 31ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுறாருங்க. எங்கிருந்து எங்க பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது நாள் வரைக்கும் கடந்த ஒரு வருட காலமா காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்திலிருந்து காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமான மிதுனத்துக்கு போறாருங்க. மிதுனம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா புதனோட வீடு. அப்ப இங்க குரு புதன் இணைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்ய போகுது. மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்கு போறார். இது நாள் வரைக்கும் மிருகசீரிடம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்த குரு பகவான் இப்ப மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்கு மூன்றாம் பாகத்துக்கு போறனால மிதுன ராசிக்கு போறாரு. மிருகசீரிடம் நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா சித்திரை மாதம் 31ஆம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த மிருகசீரிட நட்சத்திரத்திலேயே குரு பகவான் இருக்காரு. அடுத்து ரெண்டாவது நட்சத்திரம், இந்த மிதுன ராசியில இருக்க ரெண்டாவது நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வைகாசி மாதம் 15ஆம் தேதியிலிருந்துங்க ஆடி மாசம் 12ஆம் தேதி வரைக்கும் அங்க இருக்காரு. அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதம் 12ஆம் தேதியிலிருந்து ஐப்பசி மாசம் 25ஆம் தேதி வரைக்கும் வந்து இருக்காருங்க. இதுதான் வந்துட்டு மிதுன ராசியில குரு பகவான் இருக்கக்கூடிய காலங்கள். இப்ப இந்த பயிற்சி, அதாவது மிதுனத்துக்கு வந்த குரு 12 ராசிகளுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து நல்லவர்னு சொல்லிட்டேன். அதனால பெரிய அளவுக்கு யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சியானது கெடுதல் செய்யாது. நன்மையை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த குரு பகவான் வந்து கட்டாயம் இருப்பாருங்க. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து குரு வந்து எப்படி வந்து பலன்களை தரப்போறார் அப்படிங்கிறத பார்ப்போம். மேசராசிக்காரங்களுக்கான இந்த குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. மேசராசி பொறுத்தவரையிலுங்க மேசராசிக்காரங்க அதிபதி செவ்வாயா இருக்கிறனால எல்லா ஒரு விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா வேக வேகமாக செயல்படக்கூடியவங்க. ஒரு காரியத்தை எடுத்தா உடனே முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. காலபுருஷனுக்கு முதலாம் வீடு இந்த மேஷம். அதனால ஒரு தலைமை பண்பு இவங்க கிட்ட ஒரு டிஃபால்ட்டாவே இருக்குங்க. இவ்வளோ சிறப்பான இந்த மேசராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்துல இருந்த குரு இப்ப உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுன ராசிக்கு போறாங்கங்க. ரெண்டாம் இடத்துல இருந்து பணவரவு ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து நல்லா இருந்திருக்குங்க. நிறைய விரை செலவுகள் வந்திருக்கும், சுப செலவா மாத்திருப்பீங்க. இப்ப வந்து மூன்றாம் இடத்துக்கு வர்றது வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷனுக்கான ஸ்தானம். காலபுருஷனுக்கும் கம்யூனிகேஷனுக்கான ஸ்தானம், உங்களுக்கும் கம்யூனிகேஷனுக்கான ஸ்தானம். அப்ப இது நாள் வரைக்கும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலன்னு கவலைப்பட்டுட்டு இருந்த அந்த மேசராசிக்காரங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பு சூப்பரா இருக்குங்க. அது காது வலி இருந்துச்சுங்க. கடந்த ஒரு வருஷ காலமே காதுல வலி, மூக்குலையும் சில சில பிரச்சனைகள் இருந்துச்சு, தோள்பட்டை வலிக்குது, இதெல்லாம் எப்ப சரியாகும் அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த சமயத்துல கம்பல்சரி வந்து குரு மூன்றாம் இடத்துக்கு வர்றனால இந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு அமைப்பு சூப்பரா இருக்குங்க. இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா இப்ப உட்கார்ந்து பேசுனீங்கன்னா அதுவும் சாதகமா முடியும். உங்க இளைய சகோதரருக்கு ஒரு சுப காரிய நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த சமயத்துல ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி உங்க மாமனாருக்கு வாழ்க்கை துணையோட அப்பாவுக்கு ஏதாவது உடல்நிலையில தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா, அவருக்கு சில ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அதுவும் இந்த சமயத்துல சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பா இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா குருவோட பார்வை வந்து மூன்றாம் இடத்துல இருந்து மூன்று இடங்கள்ல பாக்குறாருங்க. அதாவது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் அப்படின்னு மூன்று பார்வைகள் அவங்களுக்கு இருக்கு. அவங்களுக்கு 7ஆம் இடத்தை பாக்குறார், 9ஆம் இடத்தை பாக்குறாருங்க, 11ஆம் இடத்தை பாக்குறாருங்க. குறிப்பா தனது 5ஆம் பார்வையா 7ஆம் இடத்தை பாக்குறது ஒரு அற்புதமான அமைப்புங்க. 7ஆம் இடம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணைக்கான ஸ்தானம். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா பேசி தீர்த்துக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பா இருக்கு. டிவோர்ஸ் கேஸ் வரைக்கும் நாங்க போயிட்டோங்க அப்படின்னு இருக்கிறவங்களா கூட ஒரு சிலர் இப்ப உட்காந்து பேசி மறுபடியும் சேரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குங்க. அதனால இந்த மே மாசம் வரைக்கும் கொஞ்சம் கணவன் மனைவி அமைதியா இருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடம் அப்படிங்கிறது திருமணம்ங்க. ரொம்ப நாளா திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கேங்க. 5 வருஷமா பார்த்துட்டு இருக்கேன், 7 வருஷமா பார்த்துட்டு இருக்கேன், திருமணம் கரெக்டான ஒரு வாழ்க்கை துணையே அமைய மாட்டேங்குதுன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த சமயத்துல உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைச்சி உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல ரொம்பவே சூப்பரா நடக்க போகுதுங்க. அதே மாதிரி நண்பர்கள், அதாவது யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு தெரியாம ஒரு குழப்பத்துல, அதுவும் குறிப்பா நண்பர்கள் கிட்ட நீங்க உங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்திருக்கும். அந்த குழப்பம் இந்த சமயத்துல வந்து தீரப்போகுதுங்க. குருவோட பார்வை 7ஆம் இடத்துல படுறனால உங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடிய நபர்கள், குறிப்பாக உங்களுக்கு கூடவே இருக்கக்கூடியவங்க இப்ப விலக ஆரம்பிப்பாங்க. அது உங்களுக்கு நல்லவங்க மட்டும்தான் இந்த காலத்துல வந்து உங்களை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு வந்து சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்லாம கூட்டு தொழிலையும் உங்களோட பிசினஸ் பார்ட்னர்ஸ் நான் எது சொன்னாலுமே அதுக்கு ஒரு ஆப்போசிட்டாவே சொல்லிட்டு இருக்காருங்க, என்னால தொழிலை கவனிக்கவே முடியல, ஏதாவது ஒரு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்ப அந்த பிரச்சனையும் உங்களுக்கு தீருங்க. உங்களோட பிசினஸ் பார்ட்னர் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிவா இருப்பாங்க உங்க பிசினஸ் டெவலப் ஆகிறதுக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா புதிய மனிதர்களோட தொடர்பு உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அவர்களாலேயும் உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும். அதே மாதிரி நாங்கள் வந்து 4-5 வருஷமா நாங்கள் லவ் பண்ணிட்டு இருக்கோங்க, எங்களுக்கு வந்து திருமணம் வந்து வீட்டில் பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா குரு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்திலிருந்து தனது 5ஆம் பார்வையா 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. 5 அப்படின்னா காதலுங்க, 7னா திருமணம், 3னா முயற்சி. நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காதலை வந்து திருமணத்துல கொண்டு போய் முடிகிற மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பா இந்த guru peyarchi காலம் உங்களுக்கு இருக்குங்க. அடுத்து மூன்றாம் இடத்துல இருந்து குரு பகவான் தனது 7ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறது, அதுவும் 3ஆம் இடத்துல இருந்து குரு பார்க்கும் போது நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் எல்லாமேங்க ஒரு பாக்கியத்துல வந்து முடியும். அது வந்து அந்த பாக்கியம் மீன்ஸ் அது வந்து உங்களுக்கு வெற்றியை நோக்கி உங்களை கொண்டு போகுங்க. நான் பண்ணக்கூடிய முயற்சியில எல்லாம் ஒரு தடைங்க, கைக்கு வெட்டுறது வாய் கட்டலைங்க அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த சமயத்துல உங்களுக்கு நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பலிதமாகக்கூடிய அமைப்பு. உங்க அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா, நான் எது சொன்னாலும் வந்து அப்பா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு, நான் பண்றது எல்லாமே தப்பு தப்புன்னு அப்பா சொல்லிட்டு இருக்காருன்னு கவலைப்பட்டு இருக்க பசங்களுக்கு கட்டாயம் இந்த சமயத்துல உங்க அப்பா உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சாதகமா நடந்துக்குவாருங்க. அவர் கூடவே அவரோட உடல்நிலையில ஏதாவது தொந்தரவு, அவரோட உத்தியோகத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த மாதிரிலாம் இருந்தாலும் இந்த சமயத்துல இங்க வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்க அப்பாவுக்கு வந்து சூப்பரா இருக்குங்க. அது மட்டும் இல்ல, 9ஆம் இடம் அப்படிங்கிறதுங்க தீர்த்த யாத்திரை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
நிறைய பேர் கொஞ்சம் வயதானவங்க, நாங்கள் வந்து தீர்த்த யாத்திரை போகணும், காசி போகணும், ராமேஸ்வரம் போகணும், அமர்நாத் போகணும், கைலாயம் போகிறது என் ரொம்ப கனவுங்க, அது நிறைவேறவே மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்குலாம் இப்போ உங்களோட ஆசைப்படி எல்லா இடக்கும் சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. அதே மாதிரி 9னா வெளிநாடையும் சம்மந்தப்பட்டதுங்க. வெளிநாடு போகணும்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ வெளிநாடு போகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. அது மட்டும் இல்லாமல் புதிதாக நிறைய பேர் வந்து புதுசா இந்த சமயத்துல படிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. வயசு ஒரு தடை இல்லை, நம்ம எப்ப வேணா படிக்கலாம், புதுசா ஒரு லாங்குவேஜ் கத்துக்கலாம், புதுசா ஒரு கலையை கத்துக்கலாம் அப்படின்னு இந்த குரு பயிற்சி காலத்துல வந்து இந்த மேசராசிக்காரங்க நினைப்பாங்க. தாராளமா நீங்க புது விஷயங்களை கத்துக்கிறது வந்து உங்களுக்கு மனசுக்கு ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் வந்து குழந்தை பாக்கியம் இருக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பாக பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்ப குழந்தைங்கிறது ஒரு பாக்கியம் தானேங்க. அதனால கட்டாயம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஜாதகத்துல தசாபுத்தியும் நல்லா இருக்கிற பட்சத்துல கட்டாயம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இருக்குங்க. எனக்கு வந்து வேலை கிடைக்கலைங்க, நான் வந்து மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், வேலையும் ஒரு பாக்கியம் தான். இப்போ பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறனால ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. டிரான்ஸ்ஃபருக்காக காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குங்க. அடுத்து குரு வந்து 9ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. 11ஆம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளோட ஆசைகள் அபிலாஷைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த 11ஆம் இடம். இதுல வந்து இந்த சமயத்துல குரு வந்து 11ஆம் இடத்தை பார்க்கறனால ஒரு சிலர் தங்க நகைகள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. அட என்னங்க பவுன் வந்து இப்ப 60,000 ரூபாய் கிட்ட வந்துருச்சு, நீங்க தங்கம் வாங்க சொல்றீங்க. அட்லீஸ்ட் உங்களால முடிஞ்ச அளவுக்கு 1 கிராமோ 2 கிராமோ இந்த மாதிரி தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இந்த சமயத்துல வரும். ஒரு சிலர் கட்டாயம் தங்கம் வாங்கி அதை வந்து ஒரு சேமிப்பா மாத்துவீங்க, நிறைய கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. கோல்ட்ல வந்து இப்ப பாத்தீங்கன்னா பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வந்துருச்சு. அந்த மாதிரி கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கான ஒரு சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி மூத்த சகோதரர், உங்களோட அண்ணன் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து உங்களை புரிஞ்சுக்கல, அவங்களுக்கெல்லாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அவருக்கு எந்த ஒரு நல்ல விஷயமே நடக்க மாட்டேங்குது அப்படின்லாம் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த சமயத்துல உங்களோட மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்குங்க. அவருக்கு அவர் குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்கிறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பா இருக்குங்க. நிறைய சேவை காரியங்கள், சர்வீஸ் ஓரியன்டா நிறைய வந்து பண்ணுவீங்க. சர்வீஸ் ஓரியன்ட் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமான காலகட்டமா இருக்குங்க. காரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்கு. எந்த அளவு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி ரொம்பவே சாதகமாக இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கான குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான்ங்க. அதனால இந்த ரிஷபராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இந்த ரிஷபராசிக்காரங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட பாருங்க, அவங்க கலரா இருக்காங்க, பிளாக்கா இருக்காங்க அப்படின்லாம் இல்லை, இவங்க கிட்ட ஒரு வசீகர தன்மை, இவங்களை பார்க்கும் போதே வந்து அடுத்தவங்க வந்து ஒரு மிஸ்மரைஸ் ஆவாங்க. அந்த மாதிரியான ஒரு தன்மை இவங்களுக்கு இருக்குங்க. நல்லா ஜாலியா லக்ஸூரியா வாழணும்னு நினைப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு உழைப்பும் இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இருக்குங்க. இவ்வளவு சிறப்பான இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு கடந்த ஒரு வருஷ காலமாகவே உங்க ஜென்மத்திலேயே வந்து குரு உட்கார்ந்துருக்காருங்க. ரிஷபத்துக்கும் சுக்கிரனுக்கும் குருவுக்கும் கொஞ்சம் பகைங்க. அதனால உங்களுக்கு ஒரு தெளிவா முடிவெடுக்க முடியாம ஏதாவது ஒரு டென்ஷன், குழப்பம், எது செஞ்சாலுமே அது வந்து ஒரு திருப்தியா முடியாத மாதிரியான ஒரு சூழல் வந்து ஒரு மாதிரி ஒரு டென்ஷனாவே உங்களுக்கு இருந்திருக்கும். இந்த ஒரு வருஷம் குரு வந்து உங்க ராசியில இருக்கிறனால இப்ப உங்களுக்கு அட்டகாசமான இடத்துக்கு போக போறாருங்க. அதாவது உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு குரு பகவான் போறார். இரண்டாம் இடம் அப்படின்னா தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இடத்துக்கு போறது அவ்வளோ சிறப்பான அமைப்பு. பொருளாதாரத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு படிப்படியா இந்த சமயத்துல நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமா இருக்குங்க. பாருங்க, கடந்த ஒரு வருஷமாங்க பல்லு வலிக்குதுங்க. அதுக்கு போய் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணு வலி வந்துச்சு, அதுக்கு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே முகப்பரு வந்து பெருசு பெருசாக வந்துச்சுங்க, அதுக்கு தனியாக ட்ரீட்மெண்ட் பண்ணேன். தேமல் அங்கங்கே வந்துருச்சுங்க, இதுக்கு தனியாக நான் ட்ரீட்மெண்ட் பண்ணேன். நான் எத்தனை வியாதிக்கு தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுன்னு கவலைப்பட்டுட்டு இருந்த இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ உங்களுக்கு கண், பல், வாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க. அது மட்டும் இல்லாமல் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல, அம்மாவுக்கு நான் இது வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தேங்க, மனைவிக்கு இது வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தேன், இது வந்து என்னால் வாங்கியே தர முடியல, ஆஃபீஸில் ஒரு ஒர்க் எடுத்துக்கிட்டேன், அந்த ஒர்க்கை பண்ணி கொடுத்துறேன், இந்த தேதிக்குள்ளே பண்ணி கொடுத்துறேன்னு சொன்னால் அந்த தேதிக்குள்ளே என்னால் முடிக்க முடியல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த சமயம் உங்களுக்கு இந்த ஒரு வருட காலம் ரொம்பவே சூப்பராக இருக்க போகுதுங்க. உங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய ஒரு பரிமாணம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த சமயத்துல கிடைக்கும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள், அம்மா கிட்ட, மனைவி கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு டென்ஷனா இருந்திருப்பீங்க. குழந்தைங்க கிட்ட கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது ஒன்று வந்து கேட்டாங்கன்னா அவங்க கிட்டயும் கொஞ்சம் முகத்தை காமிச்சிருப்பீங்க. ஆனா இந்த சூழ்நிலைகள் இப்ப கம்ப்ளீட்டா மாறப்போகுது. பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலம். நிறைய பேர் பாருங்க டிவோர்ஸ் வரைக்கும்லாம் கூட போயிருப்பாங்க. இப்ப அவங்க உட்கார்ந்து மனம் விட்டு பேசுனீங்கன்னா அவங்க மனைவி, ஏன்னா உங்களோட குணம், உங்களோட இதுல பாதி அவங்க, சிவன் பாதி சக்தி பாதின்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி உங்கள பாதி உங்க வாழ்க்கை துணை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்களோட நல்லது கெட்டது வந்து பாத்தீங்கன்னா அவங்களையும் பாதிக்கும் அப்படிங்கிற விஷயத்த மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க அவங்களோட உட்கார்ந்து பேசும்போது உங்க ரெண்டு பேர்த்துக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி குடும்பத்தோட சந்தோஷத்தோட ஒரு மன மகிழ்ச்சியோட நீங்க வாழக்கூடிய காலமாக, ஒரு பொற்காலமாக இந்த காலம் உங்களுக்கு சூப்பராகவே இருக்க போகுதுங்க.
அதே மாதிரி உங்களோட வருமானம் அப்படிங்கிறது கட்டாயம் உயரும். ஏன்னா குரு தனஸ்தானத்துல வந்து உட்கார்றாரு. அப்ப பண வரவு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்க சொல்லக்கூடிய சொற்கள் வந்து பாத்தீங்கன்னா பலிதமாகக்கூடிய அற்புதமான அமைப்பு. வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருப்பாங்க, வந்து ஒரு சஜஷன் கேட்டிருப்பாங்க உங்ககிட்ட. நீங்க அதுக்கு வந்துட்டு இப்ப இப்படி நடக்கும், நீங்க இதை செய்யுங்கன்னு சொல்வீங்க, அது அதே மாதிரி நடக்கும். பரவாயில்ல, நீ சொன்னது அப்படியே நடந்துருச்சுப்பா அப்படின்னு உங்களை எல்லாம் பாராட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த ரெண்டாம் இடத்துல இருக்க குரு உங்களை சொல்வார். அது மட்டும் இல்லாம ரிஷபராசிக்காரங்க நார்மலாவே உணவு பிரியர்கள்ங்க. உங்களுக்கு சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் வந்து சாப்பிட்ற அளவு கம்மியா இருந்தா கூட உங்களுக்கு அது வந்து டேஸ்டா இருக்கணும்னு நினைப்பீங்க. இப்ப ரெண்டுல குரு இன்னும் உங்களை வந்து டேஸ்டா ஒரு வெரைட்டியா சாப்பிட்றதுக்கான ஒரு சூழ்நிலையை வந்து உண்டு பண்ணுவாருங்க. இப்ப இரண்டாம் இடத்துல இருந்து குரு வந்து உங்கள் ராசிக்கு 3 இடங்களை பாக்குறாருங்க. எங்க பாக்குறாருன்னா 6, 8, 10 இந்த இடங்களை பாக்குறாருங்க. ஆறாம் இடம், அதாவது ரெண்டாம் இடத்துல இருந்து தனது அஞ்சாம் பார்வையா ஆறாம் இடத்தை பாக்குறாரு. ஆறாம் இடம் அப்படின்னா என்னன்னா, இது நாள் வரைக்கும் உங்களுக்கு உத்தியோகத்துல இருந்து வந்த பிரச்சனை கம்பல்சரி தீரும். எவ்வளவு வேலை செய்யறேங்க, எனக்கு கீழே எனக்கு வந்து ஜூனியரா இருந்தவங்களா கூட வந்து பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன் ஆகி மேலே போயிட்டாங்க, ஆனா என்னால போகவே முடியலைங்க அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு இப்ப ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம். ஒரு சிலர் நான் வந்து வேலையை மாத்திக்கலான் இருக்கேங்க அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்திலையும் திசாபுத்திகள் நல்லா இருக்கிற பட்சத்துல நீங்க கட்டாயம் உத்தியோகம் மாறுறதுக்கான ஒரு அமைப்பும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. ரெண்டாம் இடத்துல இருந்து ஆற பாக்குறாரு. அப்ப கட்டாயம் ப்ரமோஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்தே தீருங்க. அது மட்டும் இல்லாம கடன், ஆறாம் இடம் ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். கடன் பிரச்சனைகள் இருந்து வந்துச்சுன்னா பண வரவின் மூலியமாக அந்த கடனை படிப்படியா படிப்படியா நீங்க வந்து தீர்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அதே மாதிரி ஆறாம் இடம் வியாதிகளை சொல்லக்கூடிய இடம். உங்களுக்கு ரொம்ப நாளா வயிற்றுல ஒரு வலி இருந்துச்சு, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்து வந்துச்சுன்னா அந்த பிரச்சனை உங்களுக்கு இப்ப வந்து தீரத்துக்கான ஒரு அற்புதமான அமைப்பா இருக்குங்க. தேவையே இல்லாமங்க நான் யார் எல்லாத்தையுமே நான் நல்லாதாங்க நினைக்கிறேன், ஆனா எனக்கு வந்து என்னை பகையாளியா நினைக்கிறாங்க, தேவையில்லாம என்னை கோர்ட்டு கேஸ் வம்புன்னு என்னை இழுத்துட்டே வர்றாங்க, நான் கோர்ட்டுக்கு பண்ணாத தப்புக்கு கோர்ட்டுக்கு நடந்துட்டு இருக்கேங்க அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்ப குருவோட பார்வை ஆறாம் இடத்துல படுறனால உங்களுக்கு அந்த பகை அப்படிங்கிறது கேஸ்ல ஜெயிச்சு அதுல மூலியமாக உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது நடக்குங்க. ஃபினான்ஷியல் கேஸ் வந்து போட்டிருந்தீங்கனாலும் அது இந்த சமயத்துல உங்களுக்கு சாதகமான வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி அஞ்சாம் பார்வையை ஆற பார்க்கிறார். அஞ்சுனா குழந்தைகள் ஸ்தானங்க. உங்களோட குழந்தைகளுக்கு, உங்களோட இந்த ரிஷபராசிக்காரங்க குழந்தைங்க வளர்ந்த பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு நீங்க ரொம்ப நாளா காத்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் ஒரு ட்ரீட்மெண்ட் மூலியமா குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கும் இப்ப அதன் மூலியமாக சக்சஸ் ஆகுறதுக்கு 5 வருஷமா படிச்சுட்டு இருக்கேன், காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன், 0.1ல போகுது, 0.2ல போகுதுன்னு கவலைப்பட்டு இருக்க இந்த வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்க, என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்காக எழுதுறதுக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு எல்லாமே இந்த வருஷம் ரொம்பவே சூப்பரான வருஷமா இருக்க போகுதுங்க.
அடுத்து 2ஆம் இடத்துல இருந்து தனது 7ஆம் பார்வையா 8ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். வந்து இது வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துல வந்து குரு இருந்தனால உங்களுக்கு ஒரு மரண பயம் அப்படிங்கிறது வந்து இருந்திருக்குங்க. அச்சோ நமக்கு அப்படி ஆயிருமோ, நமக்கு இப்படி ஆயிருமோ, அந்த மாதிரி மனசை போட்டு பயங்கரமா குழப்பிட்டு இருந்திருப்பீங்க. இப்ப குருவோட பார்வை 8ஆம் இடத்துல போறனால அந்த பயம் உங்களை விட்டு விலகுங்க. யதார்த்த ஒரு சூழ்நிலைக்கு நீங்க வந்துருவீங்க. அது மட்டும் இல்லாம நீண்ட நாள் வியாதி ஏதாவது ஒரு 5 வருஷமா 7 வருஷமா ஏதாவது ஒரு வியாதி, பெரிய வியாதி ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா இப்ப ஒரு நல்ல டாக்டர் கிடைச்சி அந்த ட்ரீட்மெண்ட் மூலியமாக ஒரு சின்ன சர்ஜரி அந்த மாதிரி ஏதாவது நடந்து அந்த வியாதி முழுமையா உங்களை விட்டு குணமாகிற சூழல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. திடீர் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு அட்டகாசமா இருக்கு. அதாவது எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. ஒரு உயில் சொத்து உங்களுக்கு 8ஆம் இடம் உயில் சொத்தை சொல்லக்கூடிய இடம். அவங்க தாய் வழி தந்தை வழி சொத்துக்கள், அவங்க பாட்டன் அவங்களோடது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சொத்துக்கள் நிலுவையில இருந்துச்சுன்னா அவங்களா பார்த்து இப்ப வாப்பா இது வந்து உனக்கு இந்த சொத்தை தரேன் அப்படின்னு வந்து உயில் சொத்துக்களா கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த வாய்ப்புகள் கிடைச்சா தயவு செஞ்சு பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு பெரிய அசட்டா மாறுறதுக்கான ஒரு காலகட்டமா இது இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் சட்ட விரோதமா யாராவது உங்களை நடந்துக்க சொல்லி வற்புறுத்துனாங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் அதுல வந்து நீங்க ஈடுபடாம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து ரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு 9ஆம் பார்வையா உங்களோட 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். இது வந்து ரொம்ப அட்டகாசமான அமைப்புங்க. நான் வெளிநாட்டுல போய் தொழில் பண்ணணும், வெளி மாநிலத்துல தொழில் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய கனவு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா 9 அப்படின்னா இடமாற்றம், வெளியூர், வெளிநாடை குறிக்கக்கூடிய இடங்க. அப்ப 10ஆம் தொழில் ஸ்தானத்துல பாக்குறாரு 9ஆம் பார்வையாங்கிறனால தொழிலுக்காக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு, தொழிலுக்காக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே உங்களுக்கு இந்த சமயத்துல நல்லா இருக்குங்க. அதே மாதிரி உங்க மாமியாருக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்துல தீரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழிலை விரிவு பண்ணணும்னு நினைப்பீங்க. சுய ஜாதகம் நல்லா இருக்கிற பட்சத்துல தாராளமா தொழிலை வந்து நீங்க விரிவாக்கம் பண்றது ரொம்ப அட்டகாசமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. தொழிலை விரிவாக்கம் பண்றதுக்காக சொத்துக்கள் வாங்குறது இதெல்லாமே தாராளமா பண்ணலாங்க. வீடு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கும் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க. ரிஷபராசிக்காரங்கிறதுக்கு பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தான். அவங்களுக்கு கெட்டவராக உங்களுக்கு இருந்தாலுமே, சுக்கிரனுக்கு குருக்கும் பகையா இருந்தாலுமே இவர் 2ஆம் இடத்துல இருக்கும்போது கட்டாயம் உங்களுக்கு பண வரவுக்கு எந்த பஞ்சமும் இருக்காதுங்க. அதை வந்து சேமிப்பா மாத்திக்கிறது உங்களோட கையில தான் இருக்குங்க. குடும்பத்துல மனமகிழ்ச்சி சந்தோஷங்கள் வர்றதுக்கான அற்புதமான காலமா இருக்குங்க.
முடிஞ்ச வரைக்கும் இன்னும் இந்த குரு பயிற்சியை நீங்கள் வந்து சந்தோஷமாக மாற்றிக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி வழிபாடும், படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் பண்ணும்போதும் இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. இந்த வருடத்தில் இந்த 2025 பாருங்க, சனி பயிற்சி இருக்குது, குரு பயிற்சி இருக்குது, ராகுகேது பயிற்சி, இந்த மூன்று முக்கிய பயிற்சிகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ தசாபுத்தி என்ன நடக்குது, இப்போ புதுசாக ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபடணும்னா இந்த எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணிட்டு அந்த காரியத்தில் இறங்கும் போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. உங்களுக்கான முழு ப்ரொடிக்ஷன்ஸை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.